ஒரு புறத்தில் இனவாதத்தையும் மறுபுறத்தில் மதவாதத்தையும் தூண்டி குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க எந்த ஒரு தரப்பினருக்கும் இடமளிக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி anurakumara disanayaka உறுதியளித்துள்ளார். இந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெறவிருக்கும் இலங்கையர் தினத்துக்காக தற்போது திட்டமிடப்பட்டுள்ள நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அனைத்து மத மற்றும் கலாசார அடையாளங்களையும் மதித்து இந்த நாட்டின் ஒவ்வொரு பிரஜைக்கும் சுதந்திரமாக வாழ வாய்ப்பு இருக்க வேண்டும் என்றும் நமது நாடு எந்த ஒரு இனவாத வலையிலும் சிக்குவதற்கு இடமளிக்க மாட்டாது என்றும் இதன்போது மேலும் தெரிவித்த ஜனாதிபதி அதற்காக அரசு முன்னெடுக்கும் வேலை திட்டத்துக்கு அனைவரும் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். சமூகங்களுக்கிடையில் புரிந்துணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் நல்லிணக்கத்துடன் கூடிய இலங்கையை உருவாக்கும் தொலைநோக்கு பார்வையுடன் அனைத்து சமூகங்களையும் ஒன்றிணைத்து இலங்கையர் தினம் கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து சமூகங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களும் பரிந்துரைகளும் இங்கு வினவப்பட்டதுடன் இந்த நடவடிக்கைகள் குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்ற அனைத்து பிரதிநிதிகளாலும் இந்த நிகழ்ச்சி திட்டம் பெரிதும் பாராட்டப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமணம் இன்று இந்தியாவில் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் தமிழ்நாட்டின் திருப்பதூரில் உள்ள ஒரு பெரிய விழா மண்டபத்தில் மற்றும் கோவிலில் நடைபெற்றுள்ளது. இந்திய மருத்துவரான சீதா ஸ்ரீநாச்சியார் என்பவரை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமணம் செய்து கொண்டுள்ளார். அவர் தமிழகத்தின் முன்னாள் துணை சபாநாயகர் வி பி துரைசாமியின் மகளாவார். முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச உட்பட இலங்கை அரசியல்வாதிகள் பலர் திருமண விழாவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காக கடந்த இருபதாம் திகதி மனைவியுடன் முன்னரே இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு சென்றுள்ளதுடன் பல இலங்கை அரசியல்வாதிகள் ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நுகேகொடையில் இடம்பெற்ற பேரணியில் கலந்து கொண்டிருந்த நபரொருவர் தன்னை முன்னாள் எஸ்டிஎஃப் அதிகாரி என அறிமுகப்படுத்தி மஹிந்த ராஜபக்ச விவகாரத்தில் கடுமையாக சாடியுள்ளார். குறித்த நபர் கருத்து தெரிவிக்கும் காணொளி தற்போது சமூக வலைத்தளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றன. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியின்படி, குறிப்பாக இரண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்தவர்களின் வாக்குகள் இல்லாததால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கட்சியின் தோல்வி ஏற்பட்டது என அவர் கூறியுள்ளார். இதன்போது அந்த நபர் இரண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்தவர்களை கடுமையான வார்த்தைகளால் சாடியுள்ளதுடன், நான் ஒரு முன்னாள் எஸ்டிஎஃப் வீரர், நாட்டில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும், அது எனக்கு எழுத்துப்பூர்வமாக தெரியும் எனவும் குறிப்பிட்டிருந்தார்.
மண்சரிவின் பின்னர் தான் மூன்று மணி நேரம் இடிபாடுக்குள் சிக்கியிருந்ததாக கடுகண்ணாவ மண்சரிவு இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்ட பெண்ணொருவர் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இன்று ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வழங்கும் போது இவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மண் சரிவு ஏற்பட்ட போது மரம் ஒன்று முறிந்து விழுகின்றது என்றே நான் நினைத்துக் கொண்டேன். இதனை அடுத்து அங்கிருந்து நான் தப்பிக்க முயன்ற போது இடிபாடுக்குள் சிக்கிக்கொண்டேன். எனது ஒரு கையை மட்டுமே என்னால் அசைக்க முடியுமாக இருந்தது. என்னுடைய அலைபேசியும் அடித்து கொண்டே இருந்தது. ஆனால் என்னால் பதிலளிக்க முடியவில்லை. வெளியில் இருந்தவர்கள் பேசும் சத்தம் எனக்கு கேட்டது. பெகோ வைத்து இடித்து விடுவோம் என கூறினார்கள். அப்போது கற்கள் என் மீது விழும் என நான் அஞ்சினேன். அதன் பின்னர் எனது கணவர் மற்றும் பிள்ளைகளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நான் பிழைத்துக் கொள்வேன் என எண்ணிக்கொண்டேன். இதனை அடுத்து மூன்று மணி நேரங்களுக்கு பின்னரே நான் மீட்கப்பட்டேன் என தெரிவித்துள்ளார். தமது சகோதரனின் குழந்தையின் கையில் இருந்த தங்க ஆபரணத்தை திருடிய குற்றச்சாட்டில் ஒருவர் இன்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த திருட்டு சம்பவம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இணுவில் பகுதியில் இடம்பெற்ற நிலையில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய குழந்தையின் சித்தப்பவான முப்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் போதை பாவனைக்கு அடிமையாகியுள்ளமை விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களும் அடுத்த பிப்ரவரி மாதத்துக்குள் அச்சிடப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் பிறகு வழக்கம் போல் தினமும் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படும் என அதன் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமர்சிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அச்சிடுவதற்கு அட்டைகள் இல்லாததால் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்குவது நிறுத்தப்பட்டிருந்தது. அதற்கு பதிலாக தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது மற்றும் அச்சிடப்பட வேண்டிய சாரதி அனுமதி பத்திரங்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்தை நெருங்குகிறது. சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடும் பணிகள் மூன்று இடங்களில் மேற்கொள்ளப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். பொத்துவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹூலானுகே பனிரெண்டாவது தூண் பகுதியில் ஒரு பெண் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை இந்த கொலை நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு உயிரிழந்த ஹூலானுகே பொத்துவில் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் இந்த கொலை தனிப்பட்ட தகராறின் காரணமாக நடந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொத்துவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு தகுதி பெற்று இன்னும் வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகள் வங்கிக் கணக்குகளை விரைவில் திறக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வங்கிக் கணக்குகள் இல்லாததால் முந்தைய ஆண்டில் நாற்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி மூன்று அஸ்வெசும பயனாளிகள் தங்கள் உரிமை பலன்களை பெறவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக தகுதியான பயனாளிகள் தங்கள் பலன்களை பெற முடியாமல் போகலாம் அல்லது இழக்க நேரிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் இந்த பிரச்சனையை தீர்க்க பொருத்தமான வழிமுறையை நிறுவி செயல்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின்படி தகுதியான நபர்களுக்கு சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பல சந்தர்ப்பங்களில் வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகளுக்கு கணக்குகளை திறக்குமாறு தனிப்பட்ட முறையில் தெரிவித்துள்ளதாக நலன்புரி சபை தெரிவித்துள்ளது. நலன்புரி சபை தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த தகவல் சேர்க்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் பத்து லிட்டர் கசிப்புடன் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் நீண்ட காலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் நேற்றிரவு சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பதில் பிரதம நீதியரசராக உச்ச நீதிமன்ற நீதிபதி அந்தனி லலித் ஷிரான் குணரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த பதவி பிரமாண நிகழ்வு நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்னிலையில் இடம்பெற்றுள்ளது. பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் குணசேன இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோராம் மாதம் இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோராம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அவர் நாடு திரும்பும் வரை ஜனாதிபதி இந்த நியமனத்தை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ள மின்னணு நுழைவாயில் வசதியால் நன்மை ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டிலிருந்து வரும் இலங்கை கடவுச்சீட்டை கொண்டுள்ள பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இந்த வசதி மூலம் குடிவரவு பணிகளுக்காக நீண்ட வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். விமானத்திலிருந்து இறங்கி நேரடியாக விமான நிலையத்தை விட்டு வெளியேறும் வாய்ப்பு மின்னணு நுழைவாயில்கள் காரணமாக கிடைத்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இலங்கை செல்வோர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து விரைவாக வெளியேறும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.